என்ன மஞ்சு போன்லயே மூழ்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
அப்படிலாம் இல்ல அருண், ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். சிக்கிம் அப்படின்றது இந்தியாவா?
அடிப்பாவி, இது கூட உனக்கு தெரியாதா? நம்ம இந்தியில அரசியலமைப்பின் தந்தை இருக்காரு இல்ல, டாக்டர் அண்ணல் அம்பேத்கர், அவர் வந்து பகுதி 1ல ஆர்டிகல் 1 to 4 இதை பத்தி சொல்லியிருக்காரு.
அப்படியா? ஆர்டிகல் 1 to 4 என்ன சொல்லியிருக்காரு?
ஆர்டிகல் 1ல வந்து இந்தியாவே பாரதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவில இருக்க 28 ஸ்டேட்டும் 8 யூனியன் பிரதேசம் எல்லாம் சேர்ந்ததுதான் பாரதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே ஆர்டிகல் 2ல நீ கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர், சிக்கிம் அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி தனி கண்ட்ரியா இருந்தது. அது இந்தியாக்குள்ள ஒரு மாநிலமா மாத்திருந்தாங்க. அது வந்து ஆர்டிகல் 2இன் படிதான் வந்து மாத்திருக்காங்க. அதே ஆர்டிகல் 3 அப்படின்றது வந்து இந்தியாக்குள்ள இருக்கிற ஸ்டேட்ல ஏதாவது பெயர் மாற்றம் செய்யணும், அது எல்லைகளை மாற்றி அமைக்கணும்னா ஆர்டிகல் 3இன் படி செய்யலாம். அதன்படி ஆந்திரால இருக்கிற தெலுங்கானாவே வந்து இந்த ஆர்டிகல் 3இன் படி தான் மாத்திருக்காங்க. 1969ல மெட்ராஸே தமிழ்நாடுன்னு வந்து பெயர் மாற்றம் பண்ணிருக்காங்க. அது வந்து ஆர்டிகல் 3இன் படி தான் பண்ணிருக்காங்க. ஓகேவா? அதே ஆர்டிகல் 4 அப்படின்றது வந்து ஆர்டிகல் 2 ஆர்டிகல் 3க்கான இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வழிமுறைகளை சொல்றதுதான் வந்து ஆர்டிகல் 4.
அப்போ சிக்கிம் அப்படின்றது இந்தியா தான். இந்தியன் பாலிட்டியில ஆர்டிகல் 1 to 4 எனக்கு புரிய வச்சதுக்கு ரொம்ப thanks Arun.
மஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.